வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. நாட்டிற்கு கொடி என்றால் காவி கொடி, மொழி என்றால் இந்தி மொழி, அதிபர் என்றால் மோடி என்று பன்முகத்தன்மை கொண்ட இந்திய நாட்டை சர்வாதிகார நாடாக மாற்ற முயற்சி செய்யும் பாஜகவை விரட்டும் சுதந்திர போராட்ட தேர்தலாக இருக்கிறது என திருவள்ளூரில் நடைபெற்ற இறுதிக்கட்ட பிரச்சார பொதுக்கூட்டத்தில் congress கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai கூறினார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் thiruvallur தனி தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் congress கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து நடைபெற்ற இறுதிக்கட்ட பிரச்சார பொதுக்கூட்டம் thiruvallur பஜார் வீதியில் நடைபெற்றது. தேர்தல் பரப்புரையின் இறுதி நாளான இன்று congress கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் காலை முதல் சிறுவனூர், கைவண்டூர், குப்பம்மா சத்திரம், பட்டறை பெரும்புதூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சென்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து thiruvallur நகர் முழுவதும் வாகன பேரணி நடத்தி இறுதியாக thiruvallur பஜார் வீதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் congress கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai கலந்து கொண்டு பேசும்போது, பாஜக கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்தது, அதற்கு அதிமுக துணை போனது. இந்த தேர்தல் இரண்டாம் சுதந்திர போர் என்று சொல்லலாம். கடந்த தேர்தலை விட இந்த தேசத்தின் தலையெழுத்தை நிர்ணயம் செய்யும் தேர்தலாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் உள்ளது. பாஜகவின் கொள்கை கோட்பாடுகள் இந்த தேசத்தை அழிப்பதற்கான கட்சி என்பதாலும் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் ஆர் ஆர் எஸ் சித்தாந்தத்தை வெளியேற்றுவதற்காகவும் நடைபெறும் தேர்தலாக இது அமைந்துள்ளது. ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரு அதிபர், ஒரு மொழி என்று சர்வாதிகார நாடாக மாற்ற முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. கொடி என்றால் காவி கொடி, மொழி என்றால் அது இந்தி மொழி, ஒரு அதிபர் என்றால் மோடி என்றும் எந்த மதமும் இல்லை, சாதியும் இல்லை, ஆனால் அதிபர் ஆட்சி நடத்த முயற்சி நடைபெறுகிறது. ஆகையால் இது சுதந்திர போராட்ட தேர்தலாக உள்ளது என்றார். பாஜகவால் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளது. அதற்கு துணை போனவர்கள் அதிமுகவினர். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மேலும் திமுக சார்பில் ஐநூற்று இருபது வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது. அதில் நானூற்று எண்பத்தி மூணு வாக்குறுதிகள் நிறைவேற்றி இரண்டரை ஆண்டுகளில் தொண்ணூத்தோரு சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளனர். மீதமுள்ள வாக்குறுதிகளை அடுத்து வரும் இரண்டு ஆண்டுகளில் நிறைவேற்றுவார். பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். முன்னதாக கைவண்டு ஊரில் மாவட்ட கவுன்சிலர் சிவசங்கரி, திமுக பிரமுகர் மோசஸ் ஆகியோர் தலைமையில் வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பட்டறை பெரும்புதூர் ஊராட்சியில் congress வட்டாரம் மற்றும் ஒன்றிய செயலாளர் அருண்பிரியன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் வேட்பாளர் செந்தில் மற்றும் பொன்னேரி தொகுதி எம்எல்ஏவும் congress கட்சி மாவட்ட தலைவருமான துரை சந்திரசேகர் ஆகியோர் அருண்பிரியனுடன் இணைந்து தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
thiruvallur பஜார் வீதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் திருத்தணி எஸ் சந்திரன், thiruvallur தொகுதி எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரன், முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன் மற்றும் congress கட்சி மாவட்ட தலைவர் துரை சந்திரசேகர், மாநில நிர்வாகி அஸ்வின், நகர தலைவர் ஜோசி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இச்செய்தி குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.